திருப்பலி வாசகங்கள் பொது காலம் பதினெட்டாம் வாரம் வெள்ளி முதல் வாசகம் உங்கள் மூதாதையருக்கு அவர் அன்பு காட்டியதால் அவர்களுடைய வழி மரபினரை தேர்ந்து கொண்டார் இணைச்சட்ட நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு முதல் நாற்பது வரை உள்ள மக்களை நோக்கி கூறியது உங்களுக்கு முற்பட்ட பண்டை காலத்தை தெரிந்து கொள்ளுங்கள் கடவுள் உலகில் மனிதனை படைத்த நாள் முதல் வானத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் எங்காவது இத்தகைய மாபெரும் செயல் நடந்ததுண்டோ அல்லது இதுபோல் கேள்விப்பட்டதுண்டா நெருப்பின் நடுவில் பேசிய கடவுளின் குரலொலியை கேட்டும் நீங்கள் உயிர் வாழ்ந்தது போல் வேறு எந்த மக்களினமாவது வாழ்ந்ததுண்டா அல்லது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண்முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல சோதனைகள் அடையாளங்கள் அருஞ்செயல்கள் போர் வலிய கரம் ஓங்கிய புயம் மற்றும் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டின் கடவுள் எவரும் இலர் என நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக இவை உங்கள் கண்முன் நிறைவேற்றப்பட்டன நீங்கள் கற்றுக்கொள்ளும்படி வானி நின்று வந்த அவர்தம் குரலை நீங்கள் கேட்குமாறு செய்தார் தமது பெரும் நெருப்பை மண்ணுலையில் நீங்கள் காண செய்தார் வாக்கை நீங்கள் கேட்டீர்கள் உங்கள் அவர் அன்பு காட்டியதால் அவர்களுக்கு பின் அவர்களுடைய வழி மரபினரை தேர்ந்து கொண்டார் எனவே அவரை முன்னின்று தமது பேராற்றலுடன் உங்களை எகிப்திலிருந்து கூட்டி வந்தார் உங்களை விட ஆற்றலும் வலிமையும் மிகுந்த வேற்றினத்தாரை உங்கள் முன்னின்று துரத்தவும் உங்களை அவர்களது நாட்டிற்குள் இட்டு சென்று இன்றும் உள்ளது போல் அதை உங்களது உரிமை சொத்தாக தரவுமே கூட்டி வந்தார் மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள் அவரை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள் நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும் மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவரே என் நினைவுக்கு கொண்டு வருவேன் உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன் ஆண்டவரே உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன் முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து பார்ப்பேன் உம் செயல்கள் அனைத்தையும் பற்றி தியானிப்பேன் உம் வலிமை மிக செயல்களை பற்றி சிந்திப்பேன் உம் என் நினைவுக்கு கொண்டு வருவேன் உம் என் நினைவுக்கு கொண்டு வருவேன் கடவுளே உமது வழி தூய்மையானது மாபெரும் நம் கடவுளுக்கு எதிரான இறைவன் யார் அரியன செய்யும் இறைவன் நீர் ஒருவரே மக்கள் இனங்களிடையே உமது ஆற்றலை விளங்க செய்தவரும் நீரே பல்லவி ஆண்டவரே உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன் ஆண்டவரே உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன் யாக்கோபு யோசிப்பு என்போரின் புதல்வரான உம் மக்களை நீர் உமது புயத்தால் மீட்டு கொண்டீர் மோசே ஆரோன் ஆகியோரை கொண்டு உம் மக்களை மந்தை என அழைத்து சென்றீர் பல்லவி ஆண்டவரே உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன் ஆண்டவரே உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன் நற்செய்தி வாசகம் ஒருவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள அக்காலத்தில் பார்த்து என்னை விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர் மாறாக என் பொருட்டு தம்மையை அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவர் மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடன் வரப்போகிறார் அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாகமாட்டார் என்றார் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்